திரு வி காமராஜ் அவர்களின் அன்பு செல்வன் திரு கே திருமலை அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மேடையில் தமிழ் பேசிலாம் பழகினதில்லை, அதனால் ஏதாவது நிறைய குறை இருந்தால் மன்னிச்சிருங்க. ஸோ எல்லாரும் முதல்ல எங்கள் அப்பாவுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள் அவரோட பணி நிறைவுக்கு. முக்கியமாக எல்லாரும் அவர் சீக்கிரமாக விடைபெறாருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவர் வாழ்க்கையில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்காரு, அதுலேருந்து திரும்பியும் வந்திருக்காரு. ரஜினி சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா யானை இல்லை குதிரை, ஸோ திருப்பியும் வந்துடுவார். அதே மாதிரி வீடு நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் சுற்றி இருந்த ஒர்க் பிளேஸில் ஒரு கழிவறை பெண்களுக்கு எதுவும் இல்லாதனால அதுக்காக முயன்று ஒரு கழிவறை நிறுவி இருக்கிறதுலாம் எனக்கு அதான் பெருமை. ஒரு நாடு ஒரு வீட்டில் கழிவறை முன்னாடி வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதை அவர் பண்ணியிருக்காரு. அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா நான் கருதுகிறேன். கடைசியாக எனக்கு சின்ன வயசுலேருந்தே இபி காமராஜ் இருக்காரா, இபி காமராஜ் வீடான்னு கேட்டு கேட்டு அவரோட சர்நேமாக வினை பேராகவே இபின்றது சேர்ந்துருச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பெருமை. அதில் இன்னொன்று என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே திராவிடம், சோஷியல் ஜஸ்டிஸ், சமத்துவம்னு எல்லாம் எனக்கு பாலூட்டி வளர்த்துருக்காரு. அதை நானும் பின்பற்றுவேன், அவரும் பின்பற்ற போகிறாரு. கடைசியாக ஒரு மூணு வரியில் எங்கள் அப்பாவுக்கு நான் டெடிகேட் பண்ண விரும்புகிறேன். வயது முதிர்ந்த போதிலும், வலிகள் மிகுந்த போதிலும், வலிமை குறைந்த போதிலும் வீரன் வாழ்த்தரிப்பதை நிறுத்தவில்லை. என் அப்பா வீரன். இதுக்கப்புறமும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பார். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தேசிய சம்மேளனத்தின் சென்னை செயலாளர் திரு கே வெங்கடேசன் அவர்கள் பேசுவார்கள்.
இந்த சால்வை அணிவிக்கப்படுகிறது. விழாவின் கதாநாயகன் அருமை நண்பர் காமராஜர் அவர்களை, விழாவுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற செயற்பொறியாளர் வேலூர் ஆரோக்கியராஜ் அற்புதராஜ் அவர்களை, விழாவிற்கு வருகை தந்து சிறப்புகளை பாராட்டி பாராட்டு பத்திரம் வழங்கி பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை ஐயா ராமலிங்கம் அவர்களே, தலைமை விருந்தினராக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் அகில இந்திய ஐஎன்டிசியினுடைய மாநில அமைப்பு செயலாளரும் தேசிய மின்சார சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளருமாக விளங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் டி வி ஜேவியர் அவர்களை, விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அருமை நண்பர் மேட்டூர் பாலு பொருளாளர் அவர்களை, அண்ணன் அம்பிநாதன் அவர்களே, தலைமை நிலைய துணை பொதுச் செயலாளர் மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் சாலமன் தேவசாட்சி அவர்களே, மற்றும் லோகநாதன் அவர்களே, மற்றும் மணிகண்டன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, மற்றும் பிரிவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களையும் வருக வருக என்ற அந்த மாலை நேரத்தில் வரவேற்றுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நமது காமராஜரை பொறுத்தவரை கொரோனான்னு ஒன்று வந்தது. அந்த கொரோனாவில் பார்த்தீங்க வச்சுங்க, குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டையே ஏன் உலகத்தையே வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய கொரோனாவை வேலூரில் அறவே ஒழித்து கட்ட வேண்டுகின்ற ஒரே நல்ல எண்ணத்தில் நமது அருமை நண்பர் காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக இபி அலுவலகத்தில் அந்த குடிநீர் கஷாயத்தை வழங்கிய பெருமை நமது அன்பு நண்பர் காமராஜர் அவர்களையே தான் சாரும். ஏனென்று சொன்னால் அவருடைய உழைப்பு அந்த நேரத்தில் நம்மளுடைய தொழிலாளர்கள் கஷ்டப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஒவ்வொரு நாளும் தனது இல்லத்தில் அந்த உடைய கஷாய நீரை உற்பத்தி செய்து ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் வழங்கி தந்த பெருமை என்று சொன்னால் அது காமராஜர் அவர்களே தான் சாரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கொள்ள மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், அவருடைய என்னுடைய அருமை நண்பர். சில காலம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கணக்கு மட்டம் பட்டியல் காட்பில்லியன் யூனியன்லேருந்து கொஞ்ச நாள் காலத்தில் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த காலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதோட ரொம்ப அருமையாக வந்து நம்மளுடைய சீரும் சிறப்புமான பணியை வந்து அந்த காட்பில்லியன் யூனியனுக்கு வந்து செஞ்சு கொடுத்ததில் மிட்ட மற்றற்ற மகிழ்ச்சியை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகின்ற நண்பர்களே. அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இன்றைய தினம் நம்ம தமிழ்நாடு மின்சார சம்மேளனத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் ஜேவியருடைய தலைமையில் தன்னை இணைத்து கொண்டு அருமையாக தன்னுடைய பணியை சீரிய பணியை இன்றைய தினத்தில் நமது வேலூர் அருமையான கோட்டத்திலே இன்றைய தினம் கல்வெட்டினையும் கொடிகம்பத்தினும் பெயர் பலகையும் திறந்து வைத்த பெருமை அருமை நண்பர் காமராஜர் அவர்களையே சேரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமை கட்டுகிறேன் நண்பர்களே. அவர்கள் சில காலத்திற்கு முன்பாக தான் கடந்த பிப்ரவரி மாதம் நாங்கள் செயற்குழு கூட்டப்பட்டதில் நமது தங்கத்தை அருமை காமராஜர் அவர்களை நமக்கு அறிமுகப்படுத்திய அருமை அண்ணன் நல்லண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு கடமையான நன்றியினையும் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பார்த்து கொண்டோமேனால் நமது காமராஜர் அவர்கள் குறைஞ்சபட்சம் தன்னுடைய வாழ்க்கையிலே முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆனாலும் சரி, இன்றைய தினத்தில் அருமையாக ஒரு இளைஞரை போல பாவித்துக் கொண்டிருக்கின்ற நல்ல நண்பரை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எங்கள் சங்கத்திற்கு வந்த ஒரு தங்கத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. அதே போல் பார்த்தீங்க வச்சுங்க, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீட்டுக்காரமாக தான். அவங்க இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது. என்னது ஒரு வேலையும் நடக்காது. இப்போல்லாம் நாங்களாம் இங்கே வந்து நின்று பேசிகிட்டு இருக்கோன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம வீட்டுக்காரமாக தான். அவங்க இல்லைன்னா என்ன பண்ண முடியுமா?
எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறேன்னு சொன்னால் அந்த குடும்பத்தை காப்பாற்றுறது யார்? மனைவிமார்கள் தான். அந்த மனைவிமார்கள் அமைந்தால்தான் கடவுள் சொல்வதைப் போல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பதைப் போல அந்த மனைவி அமைந்தது வந்து அவர் வந்து பெரிய பாக்கியமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள மிகவும் பெருமைப்படுகிறேன் நண்பர்களே. ஏனென்று சொன்னால் அந்த மனைவியாகப்பட்டவர்கள் தான் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய கணவனை எப்படி பாவித்து அலுவலகத்திற்கு வந்தவுடன் அவர்களை எப்படி அணுகுவது என்பதை போன்ற ஒப்பற்ற தன்னுடைய ஆசை பாசங்களை எல்லாம் அகற்றிவிட்டு தன்னுடைய கணவனை எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தை பெற்ற மனைவிகள் இருந்தால்தான் நம்மளை போல உள்ள நபர்கள் எல்லாம் நமது காமராஜரை போல வாழ முடியும் என்பதை என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அன்புக்குரிய வெங்கடேசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படி.
காட்பாடியில் காட்பாடி லைன் சங்கம் சார்பாக பொன்னாடை அணித்து கௌரவிக்கப்படுகிறது.
உரியவர்களே, காலம் பொற்போன்றது, தயவு செய்து அமைதி காக்கவும். கடைசி நேரத்தில் வாழ்த்துறை சொல்லிட்டு அவருக்கு நன்றி உரை சொல்கிறதுக்கு கூட வழி அனுப்புறதுக்கு ஒரு இடம் கொடுக்காம இருக்கீங்க. தயவுசெய்து அமைதி காக்கவும். நமது காமராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி வாழும் காமராஜர் அவர். அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நிறைய இருக்கிறது. அந்த மின்சார வாரியத்துறையிலே பேசியவர்கள் அனைவரும் அவரை பற்றி புகழ்ந்து பேசியுள்ளார்கள். அதன் பிறகு நாம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இருந்தாலும் அவர் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் எனக்கு தெரியும். லயன்ஸ் கிளப்பில் அவர் பெயர் வைத்து தான் நான் போய் காமராஜர் பெயருக்கு கருணை உள்ளம் கொண்டவர், அவரை மாதிரி இவரை சேவை செய்வார் என்ற ஒரே எண்ணத்திற்காக நானும் லயன்ஸ் கிளப்பில் மெம்பர் ஆனேன். அவருடைய குணாதிசயங்களை சோதித்து பார்த்தம்போது அவருடைய உண்மையிலே காமராஜர் கர்ம வீரர் காமராஜருக்கு இணையானவர் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் போனால் அவர் வாழும் காமராஜர். அவர் ஓய்வு பெறுவதை அவருடைய குடும்பத்தாரும் அவருடைய பேரம் பேத்திகளுடன் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நேரத்தை கருதி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காமராஜ் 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 காமராஜ். இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுமா? இப்படி கண்ட்ரோல் இல்லாத பிரயோஜனம் இல்லைம்மா. எல்லாம் போகிறாங்க, அப்புறம் இவங்க பேசுறது யார் கேட்பாங்க? ஆ?
காமராஜ் அவர் ஒரு நல்ல பேச்சாளர், நல்ல திறமையானவர். அவரை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு நண்பர் காமராஜர் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக முதலில் கதராடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
சிறப்பு வாய்ந்த பணி விருப்ப ஓய்வினுடைய தலைவர் போடுதலுக்குரிய செயற்பொறியாளர் வேலூர் அவர்களே, நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னாலே பேசி சென்றிருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்க தலைவர்களே மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய எங்களது போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் திரு டி வி சேவியர் அவர்களே, மூத்த துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு அம்பிநாதன் அவர்களே, இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு சாலமன் தேவதாச்சி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, வேலூர் மின் பகிர்மானம் என்று சொன்னாலே எங்களுக்கு நினைவு வருவதெல்லாம் மரியாதைக்குரிய திரு கே சி நல்லண்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய திரு லோகநாதன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மின்வாரிய குடும்பங்களே, அவரை சார்ந்த குடும்பத்தினர் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு மின்சார வாரியத்திலே பல்வேறு நிலைகளே பதவியிலிருந்து பணியாற்றில்லாமல் கூட அசஸ்மெண்ட் கேட்டரிலே பணியாற்றுவது என்பது மிக கடினமான காரியம். குறிப்பாக இன்றைக்கு அசஸர் அசஸர் ஐஏ ஆர்எஸ் போன்ற பதவிகள்லாம் பல்வேறு நிலைகளிலே பணியிடங்கள் காலியாக இருந்தும் கூட அந்த பணியை, சிறப்பான பணியை மரியாதைக்குரிய திரு காமராஜர் அவர்கள் இன்றைக்கு பணியாற்றியிருக்கின்றார்கள். இன்றைக்கு மின்சார வாரியத்திற்கு வருமானம் ஈட்டக்கூடிய பணி இந்த அசஸர் பணி. அந்த பணியை நிறைவாக செய்திருப்பது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயம். எனக்கு முன்னாலே பேசிய வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் அவர் பணியாற்றிய நிலையை பற்றியெல்லாம் எடுத்து கூறினார்கள். குறிப்பாக கொரோனா நிலையிலே இருந்த காலத்திலே அவர் எவ்வாறெல்லாம் பணியாற்றினார், அந்த தொழிலாளருக்காக உதவினார் என்றெல்லாம் எடுத்து சொன்னார்கள். உண்மையிலேயே அதை யாரும் இந்த நேரத்தில் கொரோனா காலத்தில் செய்யாத பணியை மரியாதைக்கு திரு காமராஜர் செய்திருக்கின்றார்கள். மின் வாரியத்திலே பல்வேறு நிலைகளை பிரச்சனை இருக்கின்ற பொழுது அந்த கூட்டுக்குழு சங்கங்களின் சார்பாக பல்வேறு போராட்டத்தில் கலந்து கொண்டு மின்சார வாரிய ஊழியருக்காக பல்வேறு நிலையிலே குரல் கொடுத்தவர் மரியாதை திரு காமராஜர் அவர்கள். அதே போல் லயன்ஸ் கிளப்லேயும் அந்த பகுதி மக்களுக்கும் தன் சார்ந்து தன்னுடைய நிலையில் இருக்கக்கூடிய சே தன்னுடைய தேடி வருபவர்களுக்கு உதவியை செய்த தோழர் மரியாதைக்குரிய திரு காமராஜர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு தேசிய மின்சார தொழிலாளர் சம்மேளனத்தில் இன்றைக்கு வேலூர் மின் திட்டத்திலே இன்றைக்கு சிறப்பான ஒரு கொடியேற்று விழாவை செய்து இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு பெருமை சேர்த்தவர் மரியாதைக்கு திரு காமராஜர் அவர்கள். இந்த இயக்கத்திலே இன்றைக்கு மரியாதைக்குரிய எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு இந்த திட்டத்திற்கு செயலாளர் பதவியை கொடுத்திருக்கின்றோம். எங்கள் சங்கத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு முத்து என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு பெயர் கொண்ட காமராஜர் அவர்களை இந்த இயக்கம் நன்றாக பயன்படுத்தி கொள்ளும். இங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களும் மரியாதைக்குரிய காமராஜர் அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கு பொது வாழ்க்கை வருவது என்பது மிக கடினமான காரியம். இன்றைக்கு காலையில் எழுந்து பணிக்கு வந்தபோது ஐந்தரை மணிக்கு வீட்டுக்கு சென்றால் போதும் என்ற நிலையில் இருக்கின்ற பொழுது இதையெல்லாம் தாண்டி பணி நேரத்தையும் தாண்டி இந்த மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு நல்ல தலைவராக இன்றைக்கு மரியாதைக்கு திரு காமராஜர் இன்றைக்கு தேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரை இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் பணியாளர்களும் பொதுமக்களும் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு பேச வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஐஎன்டியூசி மாநில தலைவர் திரு டாக்டர் டிவி சேவியர் எம்ஏபிஎல் அவர்களுக்கு வேலூர் கோட்டத்தின் சார்பாக நமது செயற்பொறியாளர் வேலூர் கோட்டம் அவர்கள் சால்வை அளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் பேச போகிறதில்ல. ஆ டைமத்தின் சார்பிலும் ஒரு நினைவு பரிசினை காமராஜ் அவர்களுக்கு அளிக்கிறேன். சம்மதமூர்த்தி முனுசாமி எல்லாம் இருந்தால் வாங்க. விக்னேஷ் மே லோகநாதன் இருக்காரு.
இன்றைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்கு திரு நல்லண்ணர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அன்புள்ள தலைமை தாங்கக்கூடிய செயற்பொறியாளர் அவர்களே, வேலூர் நகரம் அவர்களே, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தேசிய மின்சார தொழிலாளர் சம்மேளனம் பொதுச் செயலாளர் சேவியர் அவர்களே மற்றும் தேசிய மின்சார தொழிலாளர் சம்மேளனத்தின் பொருளாளர் பாலு அவர்களே, அன்பிற்குரிய பாலு அவர்களே மற்றும் சாலமன் தேவசாட்சி அவர்களே மற்றும் வெங்கடேசன் அவர்களே மற்றும் தமிழ் அறிஞர்களே, பொறியாளர்களே, தொழிலாளர் தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் பேசிட்டாங்க, பேசுறதுக்கெல்லாம் பொறுமை இல்லை, யாருக்கும் கேட்கறதுக்கும் பொறுமை இல்லை. நம்ம அம்மிநாதன் சாரை அடுத்த பேச சொல்லணும். அவர் கொஞ்சம் வெளியே பக்கத்தில் போயிருக்காரு, அவர் வர வரைக்கும் நான் பேசுகிறேன். காமராஜ் அவர்கள் ரொம்ப நல்லா வேலை செய்தார், சிறப்பாக வேலை செய்தார். அவர் பிரியறது, அவர் வந்து வழி அனுப்புறது முக்கியமாக பார்க்க போனால் அவருடைய இளநிலை பொறியாளர் அவர்களுக்கு தான் மிகவும் வருத்தம். ஏன்னா எந்த பிரச்ச அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காமராஜ் பார்த்துப்பார், எனக்கு காமராஜ் போயிட்ட பிறகு அந்த மாதிரி ஆள் இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவார். பிரிவு தொழிலாளர்கள்லாம் கூட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி செயற்பொறியாளர்னு சொல்லியிருக்காரு, ஏங்க நீங்கள்லாம் போயிட்டீங்கன்னா எப்படிங்க, நீங்கள்லாம் ஏதோ ஒழுங்காக வேலை செய்கிறவங்க, நீங்கள் போயிட்டா எப்படிங்க அப்படின்னுவார். காரணம் என்னென்னா, யார் சரியாக வேலை செய்கிறாங்களோ அவங்கள தான் எல்லாருக்குமே பிடிக்கும். தொந்தரவு இல்லாத பாதி பிரச்சனைகளை அவங்க பார்த்துப்பாங்க. அதனால் அந்த முறையில் சிறப்பாக வேலை செய்தவர் நம்ம காமராஜ் அவர்கள். நான் நிறைய பேசணும், ஆனால் இப்போ பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. அம்பிநாதன் அவர்கள் வந்துட்டார். பேசிக்கணும்.
அவை அவையில் அமர்ந்திருக்கின்றவர்களும் அன்னம் உண்பதில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் அவையின் மேடையிலே இந்த விழாவினை சிறப்பிக்கும் வகையில் அதிகாரிகளும் தொழிற்சங்க சகோதர தொழிற்சங்க தலைவர்களும் இன்றைய தினம் நம்முடைய சங்கத்தின் வேலூர் திட்ட செயலாளர் திரு காமராஜ் அவர்கள் விருப்ப ஓய்வு பெறுகின்ற இந்த நன்னாளிலே நாளைக்கு இந்தியாவுக்கு ஒரு விடியல்காலம் வரும் என்ற நம்பிக்கையில் இந்த இரவு விரைவில் சென்றுவிட வேண்டும், காலை விடியல் விரைவில் வந்துவிட வேண்டும் என்று இந்திய மக்கள் அனைவரும் தவத்தில் இருக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய நண்பர் விருப்ப ஓய்வு பெறுகின்றார். அவரை வாழ்த்துவதற்காக நமது சங்கத்தின் பொதுச் செயலாளர், நினைத்ததை முடிப்பவர், எடுத்த காரியத்திலே வெற்றி பெறுகிறவர், இருக்கின்ற தொழிற்சங்க தலைவர்களிலே மூத்தவர், மின்சார வாரியத்தை இன்றைக்கு அவர் இல்லாமல் எந்த அசைவும் இல்லை என்ற அளவுக்கு நிர்வாகத்திலும் சரி தொழிற்சங்க பணிகளிலும் சரி தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களே மற்றும் பொருளாளர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேசபக்தி மிக்கவரும் தொழில் பக்தி மிக்கவரும் மனித நேசம் மிக்கவருமாகிய காமராஜ் அவர்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் செம்மையாக வாரியத்திலே பணியாற்றி மன மகிழ்வோடு தன் விருப்ப ஓய்வினை இன்றைய தினம் பெற்றிருக்கின்றார். அவருக்கு முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரும் அவரது குடும்பத்தாரும் நீண்ட நெடுங்காலம் மனமகிழ்ச்சியோடு மக்கள் சேவையிலே ஈடுபட்டு மேலும் மேலும் புகழடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றேன். ஆள் நிறைந்த கூட்டத்தில் பேசினால்தான் பேச்சு என்பதில்லை. அன்னதானம் சா சாப்பிட்டு கொண்டிருக்கின்றவர்களும் அன்னம் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்களும் இந்த மேடையிலே பேசுகின்ற பேச்சுக்களை கேட்பார்கள் என்று நம்பி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வாரியம் வந்து இருக்கின்ற நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வருகின்ற காலங்களிலே மின்சார வாரியம் என்பது பொதுத்துறையாக தொடருமா, தனியார் துறையாக மாறுமா என்பது இந்த விரைவில் இன்னும் ஓரிரண்டு மாதங்களிலே உங்களுக்கு தெளிவாக தெரிந்துவிடும். அந்த அளவுக்கு தனியார் மயத்தை நோக்கி இந்த வா வாரியமானது தன்னை முன்னெடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நேரத்திலே மின்சார வாரிய ஊழியர்கள், தொழிலாளர்கள், அதிகாரிகள் அனைவரும் எப்படி தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து போராட வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பணியிலே இருக்கின்றவர்களுக்கு அகவிலை படி உயர்வு அளித்துவிட்டு அதற்குரிய அரியர்ஸை தராமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படியும் தரவில்லை, அரியர்ஸும் தரவில்லை. இதை நாங்கள் கேட்கின்ற பொழுது நம்முடைய வாரியத்துடைய செயலாளர் அவர்கள் நீங்கள் ஒரு கடிதத்தை எடுத்து எங்களிடத்திலே காட்டி, அரசாங்கம் இவ்வாறு கேள்வி கேட்கிறது, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். தெரியாது சார் என்ன, படித்து பாருங்கள், கையில் கொடுத்தார். அதிலே நீங்கள் உங்கள் நிறுவனம் லாஸ் மேக்கிங் நிறுவனம், industry, loss making industry, not profit making industry. உங்களுக்கு அரசாங்க ஊழியருக்கு தருவது போன்று அனைத்து பயன்களும் உடனடியாக கொடுப்பதற்கு இயலாது. அப்படி இதுவரைக்கும் கொடுத்தது தவறு என்ற வகையிலே ஒரு கடிதத்தை எங்களிடத்திலே காட்டினார். எப்படி லாஸ் மேக்கிங் இண்டஸ்ட்ரியாக இது மாறியது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
பிரைவேட் செக்டரிலே மின்சாரத்தை அதிக விலைக்கு வாங்கி குறைந்த விலைக்கு நாம் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுனால் ஏற்பட்ட லாஸ் தான் இது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலும் மின் நிறுவனம், மின்சார வாரியம் நஷ்டத்தில் இயங்குவதற்கு சாத்தியமே இல்லை. அத்தியாவசியமான பொருளாகிய இந்த மின் மின்வாரிய மின் உற்பத்தியானது, மின் விநியோகமானது பொதுமக்களின் அன்றாட தேவைகளில் முக்கிய தேவையாக இருப்பதினால் நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்கக்கூட தயாராக இருக்கின்றார்கள் பொதுமக்கள். அப்படிப்பட்ட இந்த இண்டஸ்ட்ரியிலே உற்பத்தியாகின்ற மின்சாரம் எப்படி நஷ்டத்தை உண்டாக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இன்னும் நிறைய இருக்குது பேசுவதற்கு, இருந்தாலும் நேரம் இன்மை காரணமாக இத்தோடு முடித்துக்கொண்டு ஓய்வு பெறும் தன் ஓய்வு தன் விருப்ப ஓய்வு பெற்றிருக்கும் திரு காமராஜ் அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு சமுதாய பணியும் தொழிற்சங்க பணியும் ஆற்றிட எல்லா வல்ல இறைவனை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் சொல்கிறேன்.